வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற நூலை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா 42வது பாடம். இன்றைக்கி நான் படிக்கிறது 42வது பாடம். 42வது பாடத்தில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான். இது வெளியறிவுன்னு ஒன்று இருக்குது. வெளியறிவு, உள்ளறிவுன்னு ரெண்டு இருக்குது. வெளியறிவுன்னா என்ன? திருக்குறள் வெளியறிவு பற்றியது. வெளியறிவு உள்ளறிவு 42வது பாடம், அவ்வளவுதான். திருக்குறள் வெளியறிவு பற்றியது. எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது வெளியறிவு. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருளை பற்றி யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுக்களில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவது வெளியறிவாகும். ஒருவர் யார் என்ன பேசுகிறாங்கன்னு யோசித்து எப்பொருளை பற்றியும் யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுக்களில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவது வெளி அறிவாகும். சரி, திருக்குறள் உள்ளறிவு பற்றியது. சென்றவிடத்தான் செலவிடாது தீதொறியி நன்றின்பால் உய்ப்பதறிவு. மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல், மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி நன்மையின்பால் அது செல்லும்படியாக யோசித்து அதை நடத்துவது உள்ளறிவாகும். மேற்கண்ட இரண்டு மனிதனுக்கு அவசியம். இது 42வது பாடல். 42வது பாடம் நிறைவுற்றது. நிற்க படிக்கிறேன். 42வது வெளியறிவு உள்ளறிவு. திருக்குறள் வெளியறிவு பற்றியது. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை பற்றியும் யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுக்களில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவது வெளியறிவாகும். திருக்குறள் உள்ளறிவு பற்றியது. சென்றவிடத்தான் செலவிடாத தீதூரி நன்றின்பால் உய்ப்பதறிவு. மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி நன்மையின்பால் அது செல்லும்படியாக யோசித்து அதை நடத்துவது உள்ளறிவாகும். மேற்கண்ட இரண்டுமே மனிதனுக்கு அவசியம். இப்போ 42வது பாடம் நிறைவுற்றது.